எந்த சொந்த வீட்டுலயே நான் ஒரு பிச்சைக்காரி மாதிரி எல்லோ வாழுறேன். இங்க பேர் நாய்ப்பட்டியோட கொண்டு இருத்தி விட்டுருக்குறானுங்க. சீ. ஐயோ, இந்த பிள்ளைகள் அங்க வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு லண்டன்களையும் கனடாவிலையும் இருந்து கொண்டு மாசம் மாசம் காசை போடுதுகள். இதுகள் தீனி பண்டாரங்கள் இந்த கிச்சனுக்குள்ள மணக்குது குசுனிக்குள்ள. எனக்கு தருதுகள் இல்ல. விடியையில இருந்து வறுமை தடியே ஒரு தேத்தண்ணி பிளேண்டிய தாங்களடி, கண்ணுல காட்டுங்களடி அப்பா, பசிக்குதடி அப்பா. ஐயோ, எந்த புருஷன் அங்க சாப்பிட்டாரோ என்னமோ தெரியும். அந்த ஆளையும் கொண்டே அங்கங்கேயோ ஆச்சிரமத்துல சேர்த்துட்டாங்க. ஏன் கடவுளே, உனக்கு ஒவ்வொரு நாளும் தானே பூவை வச்சு கும்பிடுறேன், என்ன ஏன் இப்படி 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 ஒரு நான் நரக வாழ்க்கைக்குள்ள தள்ளி விட்டுருக்கிறேன்? ஒன்றுக்கு மூன்று பிள்ளைய பெத்தும் என்ன பிரயோசனம்? எல்லாம் என்ன விட்டுட்டு. ஐயோ, அதுகளை கூட சொல்லக்கூடாது. பாலியல் பாவங்கள் வெளிநாட்டுல இருந்து அம்மாக்கு அம்மாக்குன்னு மாசம் மாசம் முதுகல் பார்த்து கிழிக்குதல. முதுகலுக்கு காசை போட்டா முதுகல் இங்க என்ன பாக்குதுகள்? இன்னும் இந்த நாயோட இல்ல நாயா வச்சிருக்குதுகள். இதெல்லாம் பாக்குறதுக்கா இன்னும் நான் உயிரோட இருக்கிறேன்? கடவுளுக்கு கண் இல்லையோ? எந்த போனையும் எல்லாம் பறிச்சு கொண்டு வச்சுக்கான் அந்த இஞ்சி துண்ட குட்டாங்கு. அவனுக்கு எந்த போனுல ஒரு கண், இந்த சங்கிலில ஒரு கண். ஒப்ப இதை கழுத்தோட திட்டி கொண்டு போறானோ? அத கழுத்துல இல்லையண்டா எந்த புள்ளைகள் வீடியோ கால் பாக்கல கத்துவாங்களே. இவன் போனையும் பறிச்சுட்டான். நைஸா அடிச்சு சொல்லுவோம்டா, போனையும் இல்லையே பறிச்சு வச்சிருக்கிறான். இன்றைக்கு இந்த அவள் பட்ட விஜிட்டு அடிச்சு ஒருக்கா சொன்னாதான் சரி வரும். உங்கள் வயசு போன காலங்கள். எடி, ஒரு தேத்தண்ணிய கண்ணுல காட்டுங்களடி அப்பா, பசிக்குதடி புள்ள. மாசம் மாசம் காசை வாங்குற ஆளுகள் 50,000 ரூபாய் காசு போடுறது எந்த பொடி ரெண்டும் சேர்ந்து. ஐயோ, நல்லா இருக்குங்களா இதுகள்? வருது இஞ்சி திண்ட குழம்பு தேத்தண்ணி உண்டு.
இந்த கிழவி, குடி, குடி தேத்தண்ணிய.
ஆ?
தேத்தண்ணி, தேத்தண்ணி குடி.
தேத்தண்ணி. ஓ. ஆஹா, சரி ஐயா, கொஞ்சம். ஐயோ, பசிக்கிற பசிக்கு. சூடும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரே தெரு நாய் கூட்டங்களா? எந்த புள்ள மாசம் மாசம் காசை போட்டு அங்கர் அங்கரா வாங்கி 2 கிலோ பேக்கெட்டா கொட்டி வச்சிருக்கிறாங்க. இங்க தேத்தண்ணிய, எந்த கடவுளே, கழனி தண்ணிய, மாட்டுக்கு கழனி தண்ணி வைக்கிற மாதிரி இல்லை எனக்கு தேத்தண்ணி கொண்டு தருது இந்த கூட்டம். எந்த புள்ள மூன்று பேக்கெட் மாவை இந்த நேற்று கண்ணால கண்டனே கோமதி கொண்டு போனாள் உள்ள. எடே சின்னமணி, என்னடா தேத்தண்ணி உதிஞ்ச பேரடா. ஐயோ, வாயிலையும் வைக்கல. அது இவங்களே என்ன போட்டு இந்த பாடு படுத்துறாங்களே தெரியல. கடவுளே, ஐயோ கடவுளே, நான் என்ன செய்து முடிக்க போறேன்? இதை மனுஷன் குடிப்பானா இதை? சீ.
இந்த கிழவின்ற ஃபோன் நல்ல ஃபோன் தான். ஐஃபோன்லேயும் கேம் விளையாட நல்லா தான் இருக்கேன். இவன் போகிற சுடுறான், ஐயோ ஐயோ சுடுறா சுடுறா. இன்னும் சாகுறான் இல்லை, இவனுக்கு வேற வேலை இல்லை. இந்த கிழவிரமான எப்போ பார்த்தாலும் கோல் அடிச்சு கொண்டிருக்கிறான். கட் பண்ணி போட்டு கேம் உள்ள விளையாடி முடிச்சுட்டா கதைப்பான். எடுக்காட்டி இந்த இன்றைக்கு விடாது. சி ஒரு மனுஷனா. ஓ ஹலோ சொல்லுங்கண்ணா. ஓ நான் நல்ல சுகமண்ணா. உங்களோட அம்மாவுக்கு என்னண்ணா குறை? அவ இங்கே ராணி மாதிரி இல்லை, நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். அவ கிழவி எங்கே நின்று கேட்டுச்சேன்டா இந்த கதை முடிஞ்சது. இன்றைக்கு கிழவியை காண இல்லையா? ஓ இப்போ விடிய முட்டை பொரியலும் புட்டும் கொடுத்துருக்குறோம். அவ செமிக்குது இல்லையாமன்னு இருக்கிறா. இப்போ இஞ்சி சோடா வாங்கி கொண்டு வந்து கொடுப்போம்னு இருக்கிறேன். ஓ ஓமண்ணா ஓமண்ணா, நான் என்னட்ட மோட்டர் சைக்கிள் இல்லையண்ணா. ஓ உங்களோட அம்மா கட்டினா ஹாஸ்பிட்டல் செலவே மாதம் ஒரு 50,000 வருது ஆட்டோக்கு மட்டுமே. ஓ ஒரு பைக் கொண்டு எடுத்து விட்டீங்களா நல்லமண்ணா. ஓ ஆக பெருசா ஒன்றும் தேவையில்லைண்ணா, சும்மா ப்ளஸ் ரெண்டாலும் காணும் எனக்கு. உங்களோட அம்மா ஏற்றி இறக்க மட்டும்தானே. டே காசை கேட்குறான்னு விட்டா நான் சுளையா போடுவான் போல கிடக்கே. சொல்லுவோம் சொல்லுவோம், ஒரு 50 60 கூட்டி சொல்லுவோம். ஓமண்ணா. ஓ ஒரு 750 அப்படி முடியுமண்ணா. சும்மா நார்மலாக ஒரு பைக் எடுக்கிறனாலே 750 8க்கு போகுது. உங்களுக்கு என்னண்ணா அது ஒரு கிழமை சம்பளம் அண்ணா. உங்களுக்கு அதெல்லாம் சின்ன காசு தானே, போட்டு விடுங்க. அவன் ஒரு சின்ன காசுண்ணா உங்களுக்கு. ஓ, சரி அண்ணா, நீங்கள் வைக்கிறீங்களே அப்போ. ஓ நான் பிறகு அடிக்கிறேன். அம்மா கொஞ்சம் பக்கத்தில் மாலாண்டி விட்ட போகணுமெண்டவா, நான் கூட்டி கொண்டு போயிட்டு பிறகு அடிக்கிறேனே. ஆ அம்மாவோட காய்க்க போறீங்களே, போறங்க பார்க்குறேன். அவ அம்மம்மா அண்ணா இதில் இப்போ கதைச்சி கொண்டு வாண்ணா குளிக்கிறா போல கிடக்குது. நான் இப்போ பிறகு அடிக்கவா? பிறகு அடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு சொல்கிறேனே. ஓ நீங்கள் காசு போடுறதோ, காசு போடுறது வந்து அம்மம்மாவோட அக்கௌண்ட்டுக்கு போட தேவையில்லை. என்ன டைம் அக்கௌண்ட் இருக்குது, நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன் அதை. நீங்கள் அதுக்கு போட்டிங்கன்னா சரி அண்ணா. ஓ ஓமோ ஆ சரி அண்ணா, இன்றைக்கு அனுப்பி விடுங்க. ஆ சரி சரி அண்ணா, வைக்கிறேண்ணா. ஓ வைக்கிறேன். நான் இந்த கிழவியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு இப்போ போன வச்சேன். எனக்கு இப்போ எந்த லவ்வரில் கால் பண்ணுவார். ஓ அவளுக்கு இந்த நம்பரை தான் நான் கொடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கிழவியை கூட்டி கொண்டு போய் சும்மா எனக்குள் அலைச்சல். இந்த கிழவி உயிரோடு இருக்க மட்டும்தான் நான் வாங்குறதெல்லாம் வாங்கணும். அதுக்கிடையில எல்லாத்தையும் வாங்கிடணும், வேண்டியதெல்லாம் வாங்கி முடிச்சிடணும். இந்த கிழவி சாகிறதுக்கு முதல்ல எப்படியாச்சும் வாங்கிடணும். இந்த கோல் வருது. ஓ ஹலோ சொல்லுடி அபி. ஓ.
ஒரு வெத்திலைய கூட ஒழுங்கா வாங்கி தராங்களா? இங்க பழுதா போன வெத்திலை. என்ன வாழ்க்கை வாழ்றேன்னா.
இந்த பெரிய வீட்டை கட்டி உப்பு மூணு புள்ளையில பெத்து என்ன பிரயோசனம்? இந்த வீட்டை யாரோ சொந்தம் கொண்டாடி கொண்டு தெரியுதுகள் வந்து நின்று கொண்டு. ஆரண்டே தெரியாது எப்பா எனக்கு, எங்க இருந்து வந்ததுகளோ தெரியாது. வெளிநாட்டுக்கார கிழவிய பாக்குறேன், வெளிநாட்டுக்கார கிழவிய பாக்குறேன்னு சொல்லி காதும் கேக்குது இல்ல. என்னைய பிடிச்ச காதும் கேக்குது இல்ல, இவங்க கதைச்சாலும் கேக்குது எனக்கு. போன பறிச்சுட்டாங்களே என் புள்ளையோட்டு சொல்லுவோம் மாட்டேன். இவ்வளவு வாராலும் இல்லை பக்கத்து வீட்டுக்காரிகள் சொல்லிக்கிட்டு என்ன போட்டு என்கிட்ட சொல்லுவா போண்டா. உன் இந்த சின்ன மணி இப்ப அம்மம்மா அம்மம்மான்னு கூப்பிட்டு கேட்டது என்னத்தானே கூப்பிட்டு இருப்பான். என்ன காதும் கேளாதானே அதுதானே எனக்கு எதுவும் மிஸ்ஸரா கேட்டுச்சோ தெரியல என்று கூப்பிட்டவனே காண கிடைக்கல. எந்த போன கூப்பிட்டு தெரியுறானப்பா. சின்ன மணி கொஞ்சம்.
என்ன கிழவி சும்மா கத்தி கொண்டிருக்கிற?
என்னய்யா?
என்னம்மா சும்மா கத்தி கொண்டிருக்கிறீங்கன்ற?
விளங்கலே ராசா, இது இங்க குந்து.
என்ன இருந்து கத்தி கொண்டிருக்கிறீங்கன்ற?
என்னய்யா?
ஏன் கூப்பிட்ட நீங்க?
கொஞ்சம் பெருசா கதையடா.
ஏன் கூப்பிட்ட நீங்க?
ஆ?
இந்த செவிட்டு மனுஷிக்கு ஒன்றும் விளங்காது, இதோட படுற பாடு நான்.
என்ன விளங்கையில ராசா, என்ன திருப்பி சொல்லு, பெருசா சொல்லு.
ஏன் கூப்பிட்ட நீங்க என்ன?
ஆ, ஏன் கூப்பிட்ட நீங்களோ?
ஓ.
நீ தானே அம்மா கூப்பிட நீ?
நான் கூப்பிடலையே.
அடே தம்பி, இந்த மவன் எதுவும் கால் பண்ணவனோட நீ போகணும்னு தானே கிடக்குது.
இல்ல இல்ல, அவர் கால் பண்ற இல்ல.
அவருக்கு தாரிக்கு நான் கதைச்சிட்டு தாரேன்.
என்னத்துக்கு உங்களுக்கு இப்ப போன்?
நான் எந்த புள்ளையோட என்னடா எந்த போன தானேடா நான் கேட்கிறேன், எந்த புள்ளையோட கதைக்கிறதுக்கு அம்மா கூப்பிடு. நீங்கள் என்ன வச்சு படுத்துற பாடு என் பிள்ளைக்கு நான் சொல்லுறேன் போறேன். என்ன போட்டு படுத்துற பாடு நீங்கள் என்ன வெளிநாட்டு கிழவிய பாக்குறேன் வெளிநாட்டு கிழவிய பாக்குறேன்னு போட்டு நீங்களாம் உல்லாசப்படுறீங்க உல்லாசம். அவ கொம்மா பட் எந்த பிள்ளை போடுற காசை சீட்டு கட்டுறாளோ அவள். கூப்பிடு கோமதியை இங்க. என்ன போட்டு படுத்துற பாடு.
போன்ல காசு முடிஞ்சு.
ஆ?
காசு காசு.
போன்ல காசு முடிஞ்சு.
ஓ.
ஆ.
ஒரு 500 ரூபா காசு தாங்க, போய் காசு போட்டுட்டு உங்களுக்கு கால் பண்ணி தாரேன்.
எடுத்து தருவியே?
ஓ, எடுத்து தாரேன்.
மூணுக்கு.
ஓ, மூணுக்கு எடுத்தாரேன்.
எடுத்தா என்ன?
ஓ, உண்மையா எடுத்தா.
காசு உங்களை வச்சிருந்தேன் நானா இதுக்குள்ள.
இப்போ பாரு, உள்ள கட்டு கட்டா வச்சிருக்கேன் இந்த கிழவி காசு. இவ்வளோ நேரம் தேடுது இந்த 500 ரூபாயா? மாத்தின காசு இல்லைன்ற உடனேக்கு நைஸா காசு இல்லை காசு இல்லைன்றது கிழவி. உங்க கட்டு கட்டா வச்சிருக்கா, அந்த சில்லறையை தான் பொறுக்கி தெரியுது காட் போட.
அட இது 5 ரூபாயோட தம்பி வேற.
இது 2 ரூபானே.
ஆ?
2 ரூபா, 2 ரூபா.
2 ரூபா.
ஓ.
அந்த தாள் காசு எடுத்து
ஒரு 1000 ரூபா காசு கிடந்தது காணையில. கண்ட நீ ஏடா சின்னமணி?
நான் காணலைண்ணே. உங்களோட பஸ் கிடக்குற காசு எனக்கு என்ன தெரியும்? உங்க மறைச்சு வச்சு பாக்குது.
இந்த காட்டை போட்டுட்டு எனக்கு இந்த மோனுக்கு அடிச்சு தானே.
ஓ.
கவனம் மிச்ச காசு கொண்டு வா. எவ்வளவு காசு?
காட்டு 499 ரூபா. 499 ரூபா.
499 ரூபாயோடா? சரி, போட்டுட்டு கொண்டு வா. என்ன அந்த ஒரு ரூபாயை கொண்டு வா. என்ன?
ஒரு ரூபா தர மாட்டாங்களே கடையில.
ஆ?
ஒரு ரூபா தர மாட்டாங்க.
ஆ?
அந்த ஒரு ரூபா தர மாட்டாங்க.
ஏனடா?
அது அப்படிதான்.
நல்லா கிடக்கு இந்த கதை. நீ கேளு, அவங்க தருவாங்க. இந்த அம்மா எந்த பேரை சொல்லு, அம்மா மாடையண்டு.
இந்த விஷயம் மனுஷிட்ட காசு வாங்குறதும் சரி, நான் போய்
என்னத்த சொல்லி நாளாளு ரெண்டு தெரியாம கிடக்கு. எனக்கு ஒரே பெற்ற ஞாபகமா தான் கிடக்குது. அந்த மனுஷன் சாப்பிட்டுதோ கொண்டுதோ இன்னும் அடே பசிக்குதோடி அப்பா, சாப்பாட்டு தாங்கடா சாப்பிட்றான் தாராங்கள் இல்லை. நான் சாப்பிட்டு 2 நாள் அது ஒழுங்கா நிம்மதியா சாப்பிடு. இந்த மீனை கீழே வரும் இந்த சந்தை வழியே அதை வாங்கி சமைச்சு தாரேன். இறைச்சி ஊர்கோழியில அடிச்சு கடிச்சு இறைச்சி கறியை வச்சு தருவோம் மண்டில்ல. சரி, அது கூட தேவையில்லை. ஒரு சோத்த பருப்பு கறிய ஒரு கீரை தந்தா கூட பரவாயில்லை. என்ன பொண்ணை வச்சு என்னென்னலாம் காசு கறக்குறாங்க. பொன் போன கொண்டு போனவனையும் இன்னும் காணையில. பொன் புடிய போய் இந்த புள்ளைய கதைப்ப முண்டை கண்டு சொன்னா இவங்க என்ன கதைக்க விட மாட்டாங்க போலடக்கு. அடி கோமதி, ஒரு தலாணி தாடிய பாய தாடியப்பா படுப்போம், கொஞ்ச நேரம் சத்து படுப்போம். வேற எந்த வீட்டுல எனக்கு கிடக்குற மரியாதைய இந்த வயசு போன காலங்கள்ல பூண்டு பிள்ளைய பத்தி என்ன பிரயோசனம்? எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு இருக்கு. இங்க நாங்கள் படுற பாடு தாய்மை இதுகளெல்லாம் நல்லா இருக்குங்க.
கிழவி நல்ல நித்திர போல இருக்கு. இந்த சங்கிலியை கழட்ட வேண்டியா? அம்மா, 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 ஆள் நல்ல நித்திர, இதோட கழட்டுவோம். நல்ல விலைக்கு விற்கலாம் இதை இன்றைக்கு.
ஐயோ. காசுகளும் குறைஞ்சு போகுது.
ஐயோ, என் சங்கிலி எங்க போயிட்டுது? இதுக்குள்ள எங்கேயும் வச்ச நானே. நான் கழட்டினேன் நான் அந்த சங்கிலி உடைய கழுத்துல இருந்து. இல்ல, அது கழுத்தோட இல்லை, ஒட்டி கொண்டு நிக்கும். இதுக்குள்ள இது வச்ச நானோ? என்ற கடவுளே, ஐயோ, உன்னால எந்த பொடியன் என்ன கொல்ல போறான். அந்த சங்கிலிய காணல. ஐயோ, 5 பவுன் சங்கிலி, எந்த சங்கிலி, எந்த கடவுளே, கோதாரி கோதாரி விழுந்தது. எங்க போயிட்டு போல எடுத்திருப்பாளுகளா? ஐயோ என்ற கடவுளே, ஐயோ முத்துமாரி அம்மா, ஐயோ கோமதி, எந்த சங்கிலிய காணேடி கோமதி, எந்த சங்கிலி 5 பவுன் சங்கிலிய கலட்டி கொண்டு போயிட்டாங்க யாரோ. ஐயோ, நான் ஒரு இடத்துலயே வைக்கலையே, நான் கலட்டவே இல்லை, கழுத்துலயே கிடந்தது. ஐயோ, அது கழுத்தோட ஒட்டி கொண்டிருக்கேன். எந்த பொடியன் செஞ்சு போட்டது, எந்த பொடியை செஞ்சு போட்டது? சங்கிலிய பறிச்சுட்டு ஆளுகள். இவன் சின்ன மணிதான் எடுத்திருப்பான் போல எனக்கு. நான் என்ன போய் சொல்றது? ஐயோ, எடுத்தவன் நல்லா இருப்பினாமோ. என்ற கடவுள், என்ற புள்ள இவ்வளவு குளிர் கை வெயில் கை என்ற புள்ள கஷ்டப்பட்ட காசுல பெத்ததாய்க்கு ஒரு 5 பவுன் சங்கிலிய போட உவங்கள் குரங்கு கூட்டங்கள். ஐயோ, இந்த குரங்கு கூட்டங்கள் என்ற சங்கிலிய களவெடுத்து போட்டு இல்லைன்றது இப்ப என்ற புள்ள கிட்ட அது என்ன எல்லோ திட்டும். அம்மா நீ குளிக்கல அங்கே இங்கே போட்டுட்டேன்னு சொல்ல போகுது. ஐயோ, நான் இப்ப இந்த சங்கிலி எங்க தேடுறது? என்ற கடவுளை, கவரிங்கும் செய்து போடலை. பின்னைக்கு பின்னேரம் கோல் அடிச்சு சங்கிலிய காட்டுன்னு கேட்டா நான் என்னத்த சொல்லுறது? ஐயோ, நான் தானுங்க விழுத்தி போட்டனோ? இவன் ஒரு கதையை கட்டி விடுவாங்க. நான் தான் அங்க கொடுத்தனா இங்க கொடுத்தனான். என்ற கடவுளே, ஓ என்ன செய்யறோன்னு தெரியாம கிடக்குது. அவள் பொட்டேனு கத்துவாளுகளே. ஐயோ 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 ஐயோ, இவன் சின்ன மணி சிஞ்சதுட்ட குச்சங்கு தான் எடுத்திருக்க மாட்டேங்கிறான். குட்டிக்கிறேன் ஒரு சின்ன மணி என்றது. ஒரு சத்து தானே அயந்தன், ஒரு கொஞ்ச நேரம் தானே அயந்து கிடந்தன். ஐயோ, எந்த சங்கிலி போயிட்டு. இந்த மணி போகுது அங்கேயோ. அவன் போகட்டும், அவன் ரூமுக்குள்ள போய் பார்ப்போம். அங்கேயும் ஒளிச்சு வச்சிருப்பான். அல்ல அல்ல கூட்டம் மட்டும் ஒளிச்சு வச்சிருக்கோம். பிடிக்கிறேன் அல்ல கூட்டம். போன் பண்ணி சங்கிலியை கேட்டா நான் என்ன சொல்றது? இந்த இங்க இந்த குரங்கு அங்கேயே போகுது. வந்தாலும் எடுத்திருப்பான் போல. நான் எனக்கு சந்தேகமா இருக்கு. வந்தான் இதை செஞ்சுட்டான். அப்ப ரூமுக்குள்ள போய் செக் பண்ணுவோம். போகட்டும், ரூமுக்குள்ள பார்ப்போம். இங்கே ஒளிச்சு வச்சு. என்னடா விழுந்ததுல? ஐயோ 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 ஐயோ, என்ன சங்கிலி?
இந்த சங்கிலிய, இந்த இஞ்சி திண்ட குட்டங்கு தான் இந்த சங்கிலி எடுத்திருக்கிறான். இந்த இஞ்சி திண்ட குட்டங்குக்கு எந்த புள்ளால போறது? டேய், நில்லுடா, சின்னமணி. இந்த வார போற. என்ற பிள்ளைகள் வெளிநாட்டுல இருந்து காசு போட, அந்த காசுல இருந்து கொண்டு எந்த வீட்டுல வந்து இருந்து கொண்டு எந்த சங்கிலியை ஆட்டையா போடுறீங்களோடா? இண்டாக்கு இட்டுக்கு இண்டாக்கு என்ன இருக்கு? நான் கிழவியோன்னு நினைச்சீங்களே, அவன் எடுத்திருக்கிறான் இந்த 5 பவுன் சங்கிலியை. இன்றைக்கு செத்தான் அவன் சின்னமணி. பட்டட்டும் இன்றைக்கு. கண்ணம்மாண்டா சும்மாவா? இப்படி எல்லாம் நடக்குமென்னு தெரிஞ்சுதான்டா இந்த 5 பவுன் சங்கிலிய கொண்டு லொக்கருக்க வச்சுட்டு கவரிங்க போட்டு கொண்டு இருந்துடா. சின்னமணி, நீ கையுங்களாமா பிடிபட்டிய. வா, இந்த குணம் கிட்ட சின்னமணி வா. டேய் கோமாளி, இங்க வா. புடி, புடி, நான் புடி, நான் புடி.